ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. காணொலியை பார்த்துருப்பீங்க. காணொலியில் இருக்கிறவரை தெரியாமல் ஒருத்தருக்கும் இருக்காது. பிரசன்னா குருக்கள்னு சொன்னால் தெரியும். நல்லூர் புகழ் கட்டியம் சொல்கிற ஐயா பிரசன்னா குருக்கள்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். ஐயா பார்த்துருப்பீங்க. ஐயா தமிழ்ல எல்லாம் நல்லா பாடல் பாடுவார், குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஐயா ஒரு புதிய ஒரு பூசை முறை ஒன்றை இதில் செய்கிறார். பூசை முறையில் ஆசி முறை ஒன்றை செய்கிறார். அது என்ன ஒரு ஆசி வழங்கல் நிகழ்வுன்னு தெரியல. பக்கத்தில் பட்டு விரிச்சிருக்கோ அல்லது பச்சை நிறத்தில் உரப்பை விரிச்சிருக்கோ தெரியல. அதுக்குள்ள பணம் அப்படியே குவியுது. அதில் கிடக்கிறத சொல்கிறேனப்பா. ஐயா ஆசி வழங்கினா பணம் கொடுப்பாங்க தானேண்டா, அது எனக்கு தெரியாது, கிடக்குது, அதை தான் சொல்கிறேன். சரிதானே? பிறகு நீங்கள் அது இல்லை. ஆனால் இந்த வால் சுழற்றுறாக்கள் அவை எல்லாம் வந்து இந்த பணத்துக்காக தான் சுழற்றுறவ. இது நேரடியாக பணம் கொட்டுதப்பா ஐயான்ற முறை. அப்போ இது என்ன வகையான ஆசின்னு தெரிஞ்சால் மற்றாக்களும் செய்வாங்க. இப்போ சில பேர் கேட்குறாங்க, ஐயா இது என்ன வகையான ஆசி, இந்த ஆசியை வந்து ஐயா கொடுக்குறார், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இது ஆகமத்தில் இருக்கா, வேதம் தொடர்பானதா அல்லது வேறு ஏதோ உபநிடத்தில் இருக்கா எதென்று சொல்லி தெரிஞ்சால் இதொருவ நாங்களும் இவ்வாறான ஒன்றை தொடங்கலாம், ஆசியில் வழங்கலாம் என்ற ஒரு கட்டத்தில் நிற்கணும். ஆகையினால இது தொடர்பானாக்கள் பிரசன்னா குருக்கள் சொல்லுவாரோ தெரியாத. ஒரு தரம் வந்து அந்த தொழிலின் கமுக்கத்தை சொல்றது இல்லை, அது அப்படியே கமுக்கமாகவே இருக்கும். ஆனபடியால் ஐயா சொல்ல மாட்டார் அது எப்படி வந்து இப்படி நடக்குது, என்ன வகையான ஆசி, கோயிலுக்கு வெளியில் மரத்துக்குள்ள இருந்து இப்படி வழங்குறதுன்றதை ஐயா சொல்லுவாருன்னு சொல்லி எனக்கு தெரியாது. தெரியாதானே? சில நேரம் சொன்னால் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க, எனக்கு தெரியாது. மக்களுக்கு சில நேரம் தெரியலாம், ஆசி பெற்றவர்களுக்கு சில நேரம் சரி தெரியலாம். என்ன பணத்தை போட்டு ஆசியை வேண்டி கொண்டு போய்க்கிட்டு என்ன தொடர்பான ஆசியை ஐயா வழங்குறார் என்று சொல்லி. ஏன்னா அதில் நிழலில் பார்த்தா பெண்கள் தான் நிற்கணும். அப்போ என்ன ஆசி ரமதன் வேறு வகையான ஆசியும் எனக்கு தெரியாது, என்ன ஆசின்னு தெரியாது. ஆனபடியாக என்னட்ட கேட்காதீங்கோ என்ன ஆசி என்ன ஆசின்னு சொல்லி காணொலியிலேயே இதில் போட்டிருக்கு. தெரிஞ்சவர்கள் ஆசியை பற்றி அவர்களுக்கு கருத்து எடுக்கணுமென்று நான் நம்புகிறேன். மற்றபடி எனக்கு தெரியாது, நானும் தெரிஞ்சு கொள்றதுக்கு ஆசைப்படுகிறேன். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி. ஓம் நமச்சிவாய.